வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
பாணந்துறையில் பேருந்து விபத்து, பலர் காயம். சுற்றுச்சூழல் பிரச்சினைகளுக்கு விரைவாக தீர்வு காண புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். நானு ஓயாவில் தாளிறங்கியுள்ள நிலம், வீடுகளுக்குள் பாரிய வெடிப்பு. கெலிப்சோ தொடருந்து இன்று முதல் நான்கு தடவைகள் சேவையில். வடக்கு இளையோருக்கு வெளிநாட்டு ஆசை காட்டி பெருந்தொகை பணம் மோசடி, போலீசார் எச்சரிக்கை. கொழும்பின் வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. விவசாயிகளிடமிருந்து உத்தரவாத விலையின் அடிப்படையில் நெல் கொள்வனவு. அனுர அரசின் வாக்குறுதிகள் நிறைவேற வேண்டும், கனேடிய தூதுவர் கருத்து.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பாணந்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் இன்று காலை நான்கு மணியளவில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இந்த விபத்தில் நான்கு பேர் காயமடைந்து பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லுணுகம் வெகரவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக பாணந்துறை தெற்கு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்தின் சக்கரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர்.
சுற்றுச்சூழல் பிரச்சினைகளுக்கு விரைவாக தீர்வு காண சுற்றாடல் அமைச்சு வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது.
சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் குறித்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நான்கு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி மூலம் மட்டுமே அனுப்ப வேண்டும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு அனுப்பப்படும் பிரச்சினைகளை சுற்றாடல் அமைச்சு தொடர்புடைய நிறுவனங்களுக்கு பரிந்துரைத்து உடனடி மற்றும் நிலையான தீர்வுகளை கண்டறிந்து தொடர் நடவடிக்கைகள் மூலம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சேவை திங்கள் முதல் வெள்ளி வரை வாரத்தில் ஐந்து நாட்கள் காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை செயல்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த செயல்முறை நேற்று தொடக்கம் நடைமுறைக்கு வந்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை சுற்றுச்சூழல் பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு சுற்றாடல் அமைச்சு இந்த புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பொதுமக்களை ஈடுபடுத்துவதையும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சரிடம் நேரடியாக கொண்டு செல்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியா பிரதேச செயலகத்திற்கு உட்பட்டு மகா எலிய தோட்டத்தில் தனி வீடு ஒன்று திடீரென தாளிறங்கியுள்ளதுடன் தரை மற்றும் சுவர்களில் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன.
இதனால் குறித்த வீட்டில் வசித்த நான்கு பேர் அடங்கிய குடும்பத்தினரை தற்காலிகமாக அவர்களது உறவினர்கள் வீட்டில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையான முதற்கட்ட உதவிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். வீட்டின் சுவர்கள் அனைத்திலும் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் சமையலறை உட்பட இரண்டு அறைகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வீட்டினை சுற்றி நிலம் வெடித்துள்ளதுடன் நிலம் தாழிறங்கியுள்ளதாகவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். எனவே வீட்டில் பாரிய பாதிப்பு ஏற்பட முன் உரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகளுக்காக கெலிப்சோ தொடருந்து இன்று முதல் நான்கு தடவைகள் இயக்கப்படும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
பதுளை பண்டாரவளை, பண்டாரவளை தெமோதரை, தெமோதரை பண்டாரவளை மற்றும் பண்டாரவளை பதுளை ஆகிய இடங்களுக்கு இந்த தொடருந்து சேவை இடம்பெறவுள்ளது. குறித்த தொடருந்தை எல்ல ஒன்பது வளைவு பாலம் மற்றும் தெமோதரை தொடருந்து நிலையத்திலும் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடருந்தில் மேலும் இரு பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக எழுபத்தி ஒன்பது இருக்கைகளை கொண்ட மூன்று பெட்டிகள் காணப்பட்டுள்ளதுடன் தற்போது தொடருந்தில் மேலதிகமாக இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டமையினால் இருக்கைகளின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி மூன்றாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகள் கூறி இளைஞரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறையில் ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்களூடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. வெளிநாடு செல்வதற்கு வங்கி கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கி கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கி கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நிலையில் போலீசார் இது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இளையோர் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் மற்றும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பயண ஏற்பாடுகளை செய்து சட்ட ரீதியான முறையில் செல்ல வேண்டும். இது தொடர்பில் இளையோர் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டாலே இவ்வாறான மோசடி சம்பவங்களில் இருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். இல்லையெனில் பெருந்தொகை பணத்தினை இழக்க நேரிடும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொது வாகன நிறுத்துமிடங்களில் வாகன நிறுத்துமிடத்தை பயன்படுத்திய முதல் பத்து நிமிடங்களுக்கு பின்னரே கட்டணம் வசூலிக்கப்படும் என்று கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது.
ஊடகங்களுக்கு உரையாற்றிய மாநகர சபையின் பிரதிநிதி ஒருவர் பொது வாகன நிறுத்துமிடங்களை பயன்படுத்தும் வாகன சாரதிகளுக்கு கால அளவை கண்காணிக்க பற்றுச்சீட்டு வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். இதன்படி பொது வாகன நிறுத்துமிடங்களில் பத்து நிமிடங்களுக்கு மேல் நிறுத்தப்பட்ட வாகனங்களுக்கு எழுபது ரூபாயை கட்டணமாக வசூலிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன நிறுத்தும் இடங்களில் உடனடியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற சட்டம் எதுவும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பூரணை மற்றும் சிறப்பு விடுமுறை நாட்களில் நிறுத்துமிட கட்டணம் வசூலிக்கப்படாது என்றும் கொழும்பு மாநகர சபையின் பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய அரசின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் பலத்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது என்று இலங்கைக்கான கனடிய தூதுவர் எரிக் வால்ஷ் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஸ் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போதே கனேடிய தூதுவர் மேற்கண்டவாறு கூறினார். இந்த சந்திப்பின் போது வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள், தேவைப்பாடுகள் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்புகள் தொடர்பாக கனேடிய தூதுவருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் விரிவாக எடுத்துரைத்தார். வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பன காணிகளை வர்த்தமானியில் பிரசுரித்த முறைமை தவறானது எனவும் அதனால் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் தொடர்பிலும் ஆளுநர் குறிப்பிட்டார். இடம்பெயர்ந்த மக்கள் தங்களது சொந்த காணிகளையே விடுவிக்குமாறு கோருகின்றனர் எனவும் பாதுகாப்பு தரப்பினரின் காணிகளை கோரவில்லை என்பதனையும் சுட்டிக்காட்டிய ஆளுநர் இங்கு காணிகள் பாதைகள் விடுவிக்கப்படும் போது தெற்கில் தவறாக சித்தரிக்கப்படுகின்றது எனவும் தெரிவித்தார். இதேவேளை வடக்கு மாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகன் நியமிக்கப்பட்டமை தொடர்பில் பல தரப்பட்டவர்களிடமிருந்து சாதகமான செய்திகளை கேட்டதாக குறிப்பிட்ட தூதுவர் உங்கள் மீது வடக்கு மக்கள் நிறைய எதிர்பார்ப்புடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றனர் என்பதனையும் தம்மால் அறிய முடிவதாகவும் தெரிவித்தார்.
அரசாங்கம் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள நெல்லை விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்துள்ள நிலையில் உத்தரவாத விலையின் அடிப்படையில் இவ்வாறு நெல் கொள்வனவு செய்யப்பட்டதாக நெல் விற்பனை சபையின் தலைவர் மஞ்சுள பின்கந்து தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இன்னமும் நெல் விளைச்சல் அதிகளவில் சந்தைக்கு வரவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நாட்களில் விவசாயிகள் அரசாங்கத்திடம் நெல்லை விற்பனை செய்வார்கள் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். விவசாயிகள் அரசாங்கத்தின் உத்தரவாத விலைக்கு நெல்லை விற்பனை செய்யாது தனியாருக்கு விற்பனை செய்வதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கோட்டை தொடக்கம் யாழ் காங்கேசன் துறைக்கிடையிலான இரவு தபால் தொடருந்து சேவை மொரட்டுவையிலிருந்து தனது சேவையை ஆரம்பித்துள்ளது.
குறித்த தொடருந்து சேவையானது நேற்றிரவு முதல் சேவையை ஆரம்பித்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை வரை செல்லும் இந்த தொடருந்து சேவையை வெள்ளவத்தையிலிருந்து ஆரம்பிக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் இரவு தபால தொடருந்து சேவை மொரட்டுவையிலிருந்து தனது சேவையை ஆரம்பித்துள்ளது.
பூநகரி பிரதேச அமைப்புகளின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பூநகரி பிரதேச செயலகம் முன்பாக இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது தமது பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள அனுமதியற்ற மதுபான சாலைகளை அகற்றுமாறு தெரிவித்து மக்கள் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பிரதேச செயலாளரிடம் மகஜரும் கையளிக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த மக்கள்,
எங்களோட இந்த மதுசாதனை இருக்கிறதால இளம் பிள்ளைகள், இளம் யுவதிகள், இளம் மக்கள், பெண்கள் எல்லாம் இதால பாதிக்கப்படுகிறாங்க. இதால அந்த குடிச்சு போட்டு வாரதால குடும்பத்துக்குள்ள வன்முறை நடக்குது. வன்முறையால குடும்பங்கள் புரிஞ்சு வாழ வேண்டிய நிலைமை இருக்கு. பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாத நிலைமைகள் இருக்கு. அப்படியான நிலைமையால இதால பாதிக்கப்படுது. இப்ப தூரத்துல போய் வாங்கி வந்து குடிக்கிறதும் இப்ப பக்கத்துல இருக்கிறதும் இளைஞர்கள் எல்லாமே பள்ளிக்கூடத்தை நாடாம அந்த இடங்கள்ல போய் நின்று கூடி இருந்து பஸ் பஸ் போட்டு வழியில இருந்து குடிக்கிறதால எங்களோட கண்காண நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. இதே அரச உத்தியோகத்தர் யார் யாரா இருந்தாலும் இதை கவனத்துக்கு கொடுத்து இந்த மக்கள் இந்த கிராமத்திலே அந்த அதை இல்லாம வேறு இடங்கள்ல கொண்டு அகற்றி அதை போடும்படி நாங்கள் இருக்கிறோம். இரண்டாவதுல பக்கத்துல வைத்தியசாலை, அதுல அடிபட்டு அதுல குழி இரண்டு போட்டு வைத்தியசாலையை கூடி அதுல வரக்கூடிய நிலைமை இருக்கு. அதுல வைத்தியர் கூடி அந்த இதை கருத்தி மருந்துகள் கொடுக்கக்கூடியது இரண்டாவருக்கும் என்ன நடக்குதுன்ற நிலைமையிலே நாம் அப்படியான இருக்கணும். அதுகளை தெரிஞ்சும் அதுகளை வந்து சொல்ல பயப்படி நம்ம ரெண்டா நாளைக்கு நாங்கள் இப்படியான இதுகளை சொன்னா நாளைக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்ற நிலைமையில இருக்கிறோம். உண்மையா யுவதிகள் எல்லாம் உண்மையா அன்றைக்கு அதுல பக்கத்துல விளையாட்டு கழகம் இருக்கு. அதுல எல்லாம் அவ்வளோ புள்ளிகள் வந்து தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் யாழ்ப்பாணம் அங்கே இருந்து விளையாட வரவே எல்லாரும் போய் அதுல போய் குடிச்சு விட்டு வந்துதான் அந்த விளையாட்டை நினைக்கணும். அதுல இளம் புள்ளிகளுக்கு என்ன நடக்கு ஏது நடக்கு நம்ம மாதிரி எல்லாரும் புள்ளிகளை நம்பித்தான் முடியணும். இப்படி ஒரு ஒரு விளையாட்டு கழகம் இருக்கு, இந்த புள்ள போயிட்டு தான் இருக்கணும். ஆனா அப்படியான நாங்கள் அதுல பக்கத்துல அந்த பார் இருக்கிறதால அதால பிரச்சனையா இருக்கு. இந்த பாரை அகற்றி.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முதல் நிகழ்வாக நடைபவனி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கல்லூரியின் பிரதி அதிபர் ஜாக்சன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியாறு கல்லூரியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அறிமுகத்தை தரலாம் என்று நினைக்கிறேன். அஹ், நாம் இந்த நிகழ்வுகளை அஹ், மூன்று வகையாக பிரித்திருக்கிறோம். Phase one, phase two, phase three. Phase one March மாதம் நடக்க இருக்கிறது. அஹ், அது எங்களுடைய பேட்ரிக்ஸ் டே என்று சொல்லப்படுகிற பத்திரிசியாருடைய நாள் அன்று முக்கியமான நிகழ்வாக நாங்கள் அதை தொடர்கிறோம். ஆனால் அதற்கு முதல் அஹ், மார்ச் மாதம் பதினான்காம் திகதி பெட்டிஷியன் வோக் நடைபவனி ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தியது பத்திரிசியார் கல்லூரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நாங்கள் குளோபல் பெட்டிஷன் ஃபோரம் என்று ஸ்டார்ட் பண்ணி குளோபல் வைஸ் உலகளாவிய ரீதியில் பழைய மாணவர்கள் இங்கு ஒன்று கூடி முதலாவது வோக்கை நாங்கள் வைத்திருந்தோம். ஆகவே பதினாலாம் தேதி காலையில் அஹ், அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதை பற்றிய விளக்கத்தை அஹ், ஆசிரியர் அவர்கள் அஹ், தருவார்கள். அஹ், பதினான்காம் தேதி தொடக்கம் பதினாறாம் தேதி மட்டும் நாங்கள் திருவிழாவை கொண்டாடுவதற்கான ஆயத்த வழிபாடுகள் மாலை ஐந்து மணிக்கு எமது சிற்றாலயத்தில் நடைபெறும். அஹ், பதினைந்தாம் தேதி இன்டர் கண்ட்ரி கிரிக்கெட் மேட்சஸ், வெவ்வேறு நாடுகளிலே இருக்கின்ற எமது பழைய மாணவர்கள் ஒன்று கூடி வெவ்வேறு நாடுகளுக்கு இடையிலான அஹ், கிரிக்கெட் மேட்சை எமது கல்லூரி மைதானத்திலே விளையாட உள்ளார்கள். அஹ், பதினைந்தாம் தேதி. பதினாறாம் தேதி இன்டர் கண்ட்ரி ஃபுட்பால் மேட்சஸ் நடைபெற இருக்கிறது. It's a funny games and அதே வே- வேளையிலே அஹ், உறவுகளை ஆழப்படுத்துவதற்காக அவர்களுடைய நிகழ்வுகள் இங்கே நடைபெறும். ஏற்கனவே சொன்னது போல பதினேழாம் தேதி பேட்ரிக்ஸ் டே நிகழ்வு காலை பதினோரு மணிக்கு பெரிய கோயிலில் கதீட்ரலில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து மதிய உணவு நிகழ்வும் இங்கே நடைபெறும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட தடகள விளையாட்டுப் போட்டி நிகழ்வு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் சமூக சேவைகள் திணைக்களமும் இணைந்து நடாத்திய இந்த நிகழ்வு யாழ் மத்திய கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. மாற்றுத்திறனாளிகளின் திறன்களை மேம்படுத்தும் வகையில் மாவட்ட மட்டத்தில் இத்தடகள விளையாட்டுப் போட்டி இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஏழு வகையான மாற்றுத்திறனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு எண்பத்தி ஏழு வகையான விளையாட்டுகள் நடைபெற்றன. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட மட்ட தடகள விளையாட்டுப் போட்டியில் நல்லூர் பிரதேச செயலகம் முதலாவது இடத்தினையும், பருத்தித்துறை பிரதேச செயலகம் இரண்டாவது இடத்தினையும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலகம் மூன்றாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட தடகள விளையாட்டுப் போட்டியில் வெற்றி கிட்டிய விளையாட்டு வீரர்களுக்கு சான்றிதழ்களும் வெற்றி கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.